Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துனியா விஜய் அவர்களின் நடிப்பில் மற்றும் இயக்கத்தில் வெளியான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமான பீமா அப்படின்ற ஒரு கன்னட படத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இந்த படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட எட்டு கோடியாக இருந்தாலும் இருபத்தி ஒன்பது கோடி ரூபா அந்த படம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. அப்படி என்னதான் அந்த படத்தில் வாழுது அப்படின்றத பற்றி பேசுவோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளாஷ்பேக்ல இருந்து ஆரம்பிக்குது. அதாவது அச்சுதகுமார்னு சொல்லிட்டு ஒரு நடிகர் இருப்பார் பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு காலனியில் மெக்கானிக் ஷாப் வச்சிருக்கிறாரு. ரொம்ப தௌலத்தாகவும் மரியாதையாகவும் வாழ்றாரு. அது வந்து ஒரு ஸ்லம் போன்ற ஒரு காலனி ஏரியாவாக இருந்தாலுமே கூட அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவரை பார்த்தா பயப்படுறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி கெத்தாக இருக்கும்போது இவருக்கு கல்யாணம் ஆகி இவருக்கு குழந்தை இல்லாதனால இவர் வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பசங்களை தத்தெடுத்து வளர்க்குறாரு. அவங்கள மெக்கானிக் ஷெட்டில் வேலைக்கும் வச்சுக்கிறாரு. அந்த மாதிரி வைக்கிற ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சு அப்படின்ற ஒரு ஆள் தான். அவரை பார்க்கறதுக்கே அந்த காலத்து மார்க் ஹென்றி மாதிரி இருக்காரு. நல்லா சோத்தை போட்டு போட்டு பெருசாக வளர்த்து வச்சு மெக்கானிக் வேலையை பார்ப்பான் அப்படின்னு பார்த்தா அந்த ஏரியாலே கஞ்சா ஓட்டுறான். அந்த ஆள் வேறு யாரு கூடயும் சேர்ந்துக்கிட்டு சின்ன பையனாக தான் இருக்கான். இது தெரிஞ்சதுக்கப்புறம் அச்சுதகுமார் அவர்களுக்கு மரியாதை குறவாயிடுது. ரொம்ப கோவம் வந்து அந்த பையனை அடிச்சு மெக்கானிக் வேலையிலேருந்து துரத்தி, இந்த ஏரியாலே நீ இருக்கக்கூடாது, இங்கே இருக்கிற பசங்களெல்லாம் நீ கஞ்சா வச்சு கெடுக்கிறியா, கஞ்சா வித்து கெடுக்கிறியா அப்படின்ற மாதிரி துரத்தி விட்டுறாரு. இதுக்கப்புறம் அவன் என்ன ஆகிறான்னு பார்த்தீங்கன்னா, சேரக்கூடாத ஆட்கள் கூடலாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு ட்ரக் டீலர் ஆயிடுறாரு. கஞ்சா விற்க ஆரம்பிச்சு ட்ரக்ஸ் எல்லாம் விற்க ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய டானா வளர்ந்துடுறான் அந்த ஆளு. வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம அச்சுதகுமார் அவர்களுக்கு ஒரு மன வருத்தம், என்னடா அது நம்ம பார்த்து வளர்த்த பையன் இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கேவலமான ரவுடியாக மாறிட்டான், இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு கெட்ட பேருன்னு அவர் ரொம்ப சோகப்பட்டு சோகப்பட்டு ஒரு மாதிரி ஆயிடுறாரு. ஆனதுக்கு அப்புறமா அவரோட நண்பர்கள்லாம் என்ன சொல்றாங்க, நீ வளர்த்த பையன் இப்படி போயிட்டான் விடு, நாங்கள் இப்போ ரெண்டு அனாதை பசங்க இருக்கிறானுங்க, நல்ல பசங்க, அவங்களை கொண்டு வந்து உங்ககிட்ட விடுறேன், இவங்களை ஏச்சும் வளர்த்துக்கோ அப்படின்னும் போது அவர் ஆரம்பத்தில் வேணாம் வேணாப்பா, ஏற்கனவே வளர்த்தவன் இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கிறான், இதனால இந்த ஏரியா பசங்களும் கெட்டு போய் அவங்களோட வாழ்க்கையும் போது, இனிமேல் நான் யாரையும் வளர்க்க விரும்பலன்னும் போது கன்வின்ஸ் பண்ணி அவரோட ஃப்ரெண்ட் என்ன பண்றாரு, அச்சுதகுமார் கிட்ட ரெண்டு பசங்களை கொண்டு வந்து விடுறாரு. அதுல ஒருத்தர் தான் துனியா விஜய் ஹீரோ. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து என்ன பண்றாங்க, பெருசான உடனே கண்டிப்பா இப்போ இந்த பிளாக் டிராகன் மஞ்சுன்னு வளர்ந்துருக்கக்கூடிய இந்த ட்ரக் டீலரை எப்படியாவது அழிக்கணும், ஏன்னா நம்ம அப்பாவோட வாழ்க்கையை அழிச்சவன் தான் இவன் தான் அப்படின்ற மாதிரி பழி வாங்குறதுக்கு வளர்ந்து வராங்க. வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த பிளாக் டிராகனை பழி வாங்கினாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதை. ஸோ இந்த படத்தோட கதை வந்து என்னதான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையாக இருந்தாலும் இந்த படத்தோட பாசிட்டிவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துனியா விஜய் தான் முதல் பாசிட்டிவே சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தை ஃபுல்லாக கேரி பண்ணிட்டு போனது வந்து துனியா விஜய் அவர்கள் தான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஒரு வயசு ஆகுதுங்க இப்போ பார்க்கறதுக்கு, ஆனால் முப்பது வயசு ஆள் மாதிரி இருக்கிறாரு. ஃபிசிக்கலாகவும் சரி ஆக்டிவாகவும் சரி அவர் வந்து அந்த படத்தில் அப்படியே ஜாலியாக நடிக்கிற அந்த மொமெண்ட் அந்த ஆட்டிடியூட்லாம் வேற லெவலில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கை ஒரு ரொம்ப நல்லாவே டெவலப் பண்ணி வச்சிருக்காரு. ஏற்கனவே வந்து சிக்ஸ் பேக்ஸ் இல்லை பாடி தான், நடுவில் கொஞ்சம் பொத பொதன்னு ஆனார். இப்போ மறுபடியும் அந்த படத்துக்காக டெவலப் பண்ணி சூப்பராக இருக்கிறாரு மனுஷன். நல்லா ஜாலியாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவரை பார்க்கும்போதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் வைபாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு தர லோக்கலான படங்க. இது நம்ம தமிழ் படத்தில் கூட இந்த அளவு தர லோக்கலாக எந்த படத்தையும் நான் பார்த்தது கிடையாது. ஆனால் கன்னடாவில் இப்படி ஒரு தர லோக்கலான படத்தை துனியா விஜய் அவர்களை இயக்கியிருக்காரு அப்படின்றது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. படத்தில் இந்த ட்ரக்குனால இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எப்படி கெட்டு போகிறாங்க அப்படின்றத ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக காமிச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயமா எனக்கு தோணுது. ஏன்னா இந்த படத்துக்கு ஏகப்பட்ட கவர்மெண்ட் ப்ரெஷர்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் துனியா விஜய் அவர்கள் எப்படி இந்த மாதிரி ஒரு போல்டான ஒரு அட்டம்ப்ட் எடுத்துகிட்டு வந்தார், அதுவும் அந்த கனடாவில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய இந்த ட்ரக் மாஃபியாவெல்லாம் வந்து ஓப்பனாகவே ஒரு சில விஷயங்கள் பேசுவார்.
அதாவது இன்டைரக்டாக கூட இல்லைங்க, டைரக்டாகவே பேசுவார். அதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தமிழ் படங்களில் ஒரு ட்ரக் டீலிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவனுங்க தலையை சுற்றி மூக்க தொடுவானுங்க. அதாவது ட்ரக் டீலர்னால் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வரணும், அங்கேருந்து தான் சப்ளை பண்ணுவானுங்க, ஒரு பெரிய சிண்டிகேட்டு, பெரிய மாஃபியா, பப்ளோ எஸ்கோபர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரி எந்த பீலாவும் விடாமல், டேய் உங்களுக்குள்ளேயே இருக்கிறானுங்கடா, உங்கள் ஏரியாலே விற்று அவங்களாம் எப்பேற்பட்ட மாஃபியாவாக வளர்றானுங்கன்னு தெரியுமா அப்படின்றத ஓப்பனாக போட்டு உடச்சிருக்கிறாரு துனியா விஜய் அவர்கள் இந்த பீமா படத்தில். ஸோ இந்த மாதிரி கதைக்களம் ரொம்ப புதுசான ஒரு கதைக்களம் தான். ஆனால் கன்னடத்தில் அது மாதிரி படம் வந்திருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் தமிழ் ஆடியன்ஸுக்கு இது புதுசாக தான் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட்டை நேரடியாக கிரிட்டிசைஸ் பண்ணுற அளவுக்கு இந்த படத்தோட கதைக்களங்கள் இருக்கும். அதாவது நேரடியான ஸ்ட்ரெயிட்டாகவே அரசாங்கத்தை கூட மோதாமல் அரசாங்கம் இப்பேற்பட்ட விஷயங்களை விட்டு வச்சிருக்குது பாரு, இன்னைக்கு இளைஞர்கள் எந்த மாதிரியான ட்ரக்ஸ் எடுத்து இவனுக்கு எப்படியெல்லாம் அழியிறாங்க, அதுவும் இந்த அழியிற கூட்டத்துக்கு தலைவன் தான் நம்ம துனியா விஜய் அவர்கள். இருந்தாலும் பசங்களை கண்ட்ரோல் பண்றாரு, முடியாம போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல கதைக்களம் கொண்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றார் போல ஒரு கதையோட அந்த படத்தை வந்து இவர் எடுத்திருக்கிறாரு. ஸோ அது வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயமாக இருந்தாலும் இந்த படத்துலையும் ஒரு சின்ன நெகட்டிவ் இருக்குது. என்ன நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதையை வந்து உள்ளூருக்குள்ளே நடக்கிற, அதுவும் உள்ளூருக்குள்ளன்றதோட ஒரு காலனியில் நடக்கக்கூடிய ஒரு கதையை இவங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால இந்த கதை வந்து இந்த காலனிக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கே தவிர இது அடுத்தடுத்த பார்ட்டாக, அதாவது அடுத்தடுத்த ஒரு செக்மெண்ட்ல போய் ஒரு வேற வேற டைமென்ஷனில் போய் இன்னும் இதை வேற ஒரு வேரியேஷனில் கொண்டு போக முடியாத அளவுக்கு இந்த கதை வந்து ஒரு இடத்துல மாட்டிக்குது. அதாவது மாட்டிக்குதுன்னா சிம்பிளாக நான் எப்படி சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இடத்துல நின்றுதுங்க இந்த கதையை, இதுக்குள்ளே மட்டும்தான், இந்த வட்டத்துக்குள்ளே மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி இவங்க முடிவு பண்ணனால ஸ்க்ரீன் பிளே வைஸ் இந்த ஊருக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்குது இந்த கதை. இதை தாண்டி போகாமல் சிம்பிளாகவே இந்த கதை வந்து அந்த பெரிய ஆளை பழி வாங்குறதுப்பா அப்படின்ற மாதிரி முடிஞ்சனால இந்த படத்தை ரெண்டரை மணி நேரம் இழு இழுன்னு இழுத்தனால இதோட ஸ்க்ரீன் பிளே வந்து ஒரே இடத்துல சுற்றுறனால அது ஒரு லேகிங்காக தான் தெரியுது. இருந்தாலும் ஓவராலாக பார்க்கும்போது இது ஒன் டைம் வாட்சபிள் படமாக தான் நான் சொல்லுவேன். ஆனால் இது ஒரு எயிட்டீன் ப்ளஸ் அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்துலையும் நிறைய அடல்ட் காட்சிகள் மற்றும் வயலன்ஸ் காட்சிகள்லாம் இருக்கிறனால ஃபேமிலியோட குழந்தைங்களோட நீங்கள் பார்க்க முடியாது. ஃபேமிலியோட பார்க்கலாம், பெரியவங்களோட பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்களோட இது வந்து ஒரு ப்ரெஃபரபிள் படம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு மூன்று.